Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 12ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினம்ங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுகிற நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. செவ்வாய், சந்திரன், சூரியன், புதன் ஆகிய 4 கிரகங்கள் இரண்டாம் இடத்துல இருக்கிறது. ராசியிலேயே சுக்கிர பகவான் இருப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. மேலும் 12ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு உங்க குழந்தைகள் மூலமாக அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது அமைந்திருக்குங்க. குறிப்பாக உங்களது குழந்தைகள் அவரது பொறுப்புகளை என்னங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு அதை உணர்ந்து செயல்படுவாங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு பெருமையாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் குழந்தைகள் மூலமாக ஆனந்தம் கிடைக்கும். உங்களுக்கும் நீங்க வந்து மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் படிப்புல புதிய ஆர்வம் உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. கல்வியில இன்ட்ரெஸ்டே இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்போது புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. மிகவும் கடினம் நீங்க நினைச்சிட்டு இருக்கக்கூடிய சில பாடங்கள் கூட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே புரிய ஆரம்பிக்கும். அதை பார்க்கும்போது உங்களுக்கு உங்கள் மீது ஒரு நம்பிக்கை வருங்க. அப்படி இந்த விஷயம் கூட நமக்கு புரியுது, அதனால நம்ம இன்னும் கொஞ்சம் கத்துக்கலாங்கிற ஆர்வம் ஏற்படுங்க. ஸோ மாணவர்களுக்கு அது அதிர்ஷ்டமான சூழ்நிலை ஏற்படுத்தி தரும். மாணவர்களுக்கு மட்டுமல்ல, அனைவருக்குமே நுண்ணறிவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய நுட்பமான அறிவுகளை நீங்கள் வளர்த்துக் கொள்வதற்கு இது தகுந்த நேரம். அதனால நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு நீங்கள் கொஞ்சம் ஆர்வம் செலுத்தினால் போதுமானது. உங்களுக்கான ஆர்வம் இன்னும் அதிகரித்து கொண்டே போகுங்க. ஸோ நிறைய விஷயங்களை உங்களால் கற்றுக்க முடியும். அதற்கான நுண்ணறிவு பெறக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் பேச்சுக்கள் மூலமாக நன்மைகள் இருக்குங்க. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய விதத்தை பார்த்தே உங்களுடைய அனுபவ அறிவு மற்றவங்களுக்கு ஈஸியாக புலப்படுங்க. வியாபாரிகளாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பணிகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதிக கவனம் செலுத்தினால் இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை நீங்கள் ஈட்டிக்கொள்ள முடியும். சில பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். ரொம்ப நாளாக உங்கள் மனசில் இருக்கக்கூடிய ஆசைகள், சில பிரார்த்தனைகள், கடவுள்கிட்ட வச்ச பிரார்த்தனைகள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. அதன் மூலமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக ஆனந்தமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கிறது.
கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க ஈடுபடுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனமாக வேலை செய்ய வேண்டியது அவசியம். கொஞ்சம் அலட்சியம் இல்லாமல் வேலை பாருங்க. விவசாயம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்க பணிகள்ல விவசாயத்துல நல்ல மேன்மையான சூழல் ஏற்படும். எனவே விவசாயம் செழிக்கக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது இருக்குங்க. அதற்கான நல்ல ஒரு ஆலோசனைகள், நல்ல உதவிகள் எல்லாமே கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இயல்பாகவே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு ஒரு ஊக்கம், உற்சாகம் இருந்துகிட்டே இருக்குங்க. நீங்களே வந்து உங்களுக்கு செல்ஃப் மோட்டிவேஷன் பண்றது அல்லது மற்றவங்க உங்களை மோட்டிவேட் பண்றது மூலமாக கிடைக்கக்கூடிய உற்சாகம் என இன்றைய தினம் சக்தி நிறைந்து காணப்படுவீங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதை வைத்து நிறைய காரியங்களை நீங்க வந்து ஈஸியாக முடிக்க முடியும். நல்ல ஒரு புரிதலும் உங்க வேலைகள் ஏற்படுத்துறதுனால உங்களது காரியங்கள் மிக அழகாக எளிதாக முடியும். வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்பொழுது ஆடம்பரமான உடைமைகள் மீது நீங்கள் ஆர்வம் பெருகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்வீங்க. ஆடம்பரமாக வாழணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். ஆனால் உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்து நீங்கள் வந்து பட்ஜெட் போட்டு செலவு பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியங்க. எழுத்து இலக்கியம் சார்ந்த பணியில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்களுக்கு போன்ற பணியில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் உங்களுடைய கற்பனை திறன் மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக அதன் மூலமாக அமைகிறது. ஸோ அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நாள் முழுக்க உங்களுடைய விருப்பங்கள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிற நண்பர்களே. நீங்கள் உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாக பல காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும். அந்த மாதிரி நல்ல சூழல் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக அமைந்திருக்குங்க. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும்போது உங்க காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி பழிவாங்கக்கூடிய நடவடிக்கைகளை இன்னைக்கு மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதை செய்யாதீங்க. உங்க காதலரை பழிவாங்கும் நடவடிக்கைகளை நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கு 1% கூட வாய்ப்புகளை ஏற்படுத்தி தராது. மாறாக அது உங்களுக்கு எதிர் விளைவுகள் ஏற்படுத்திடுங்கிறதுனால நீங்க என்ன பண்ணணும்னா, என்ன தவறுகள் நடந்தாலும் சரி, என்ன விதமான தொந்தரவு உங்க காதலர் கொடுத்தாலும் சரிங்க, நீங்க அமைதியாக இருந்து உங்களது காதலர் மீது உள்ள அந்த அன்பை வந்து நீங்க புரிய வைக்க வேண்டுங்க. உங்களுடைய உண்மையான உணர்வு என்ன அப்படின்றத நீங்க தெரிய வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக அமைதுங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமான அவர் வந்து உங்களுடைய காதலர் வந்து நீங்கள் புரிந்து கொள்ள முடியாத வகையில சில மனநிலை இருப்பாரு. ஸோ அதனால காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் பொறுமை உங்களுக்கு கட்டாயமான ஒரு தேவை. அவசரப்பட்டு எந்த விதமான தவறான முடிவுகளும் இன்னைக்கு எடுத்துடக்கூடாதுங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்க வேலைகளை பத்தின ரகசியங்களை நீங்க சீக்கிரட்டாக வச்சுக்கணுங்க. நீங்க செய்யக்கூடிய ப்ராஜெக்டுகள், செய்ய போகக்கூடிய அந்த ப்ராஜெக்ட்களை பத்தி யாரு கூடயும் டிஸ்கஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த ப்ராஜெக்ட் கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அலுவலக பணிகளில் ரகசியம் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணுங்க. உங்கள் மனதை வந்து கட்டுப்பாடாக வைத்துக்கணுங்க. ஏன்னா சில விலை மதிப்பற்ற நேரம் வந்து அதன் மூலமாக வீணாகிவிடும். நேர மேலாண்மை ரொம்ப அவசியங்கிறதுனால அதுக்கு மனக்கட்டுப்பாடு உங்களுக்கு முக்கியமான ஒரு தேவையாக இருக்கும். அதை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பணம் அதிகமாக நீங்கள் செலவு செய்தீங்க அப்படின்னா பிற்பகலில் வந்து உங்களுக்கு பணம் அதிகமாக செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி செலவு செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதன் விளைவுகளை வந்து நீங்கள் வந்து அனுபவிக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு விரைவில் உருவாகிவிடும். அதனால செலவுகளை முடிந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லதுங்க. ஏன்னா தேவைப்படும் போது பணம் வேணும் அப்படின்னா அதுக்கு சேமிப்பு தான் உதவியாக இருக்கும். ஸோ சேமிப்பு குறையாம பார்த்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயமாக அமையுதுங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா லவ்லியான உங்க வாழ்க்கை துணையின் மனநிலை காரணமாக இன்றைய நாள் மிக மிக பிரகாசமாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க.
ஆனாலும் இன்றைய தினம் தவறான சில வாக்குவாதங்களை வந்து மூன்றாம் நபர் தலையீடின் மூலமாக நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையோடு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. அந்த மாதிரி வாக்குவாதங்களும் தவிர்த்து விடுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் அமையும் நண்பர்களே. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நேரத்தை வந்து சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மைகள் கிடைத்துக் கொண்டே இருக்கு நண்பர்களே. மனதில் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கிறது. உடன் பிறந்தவர்களுடன் இருக்கக்கூடிய ஒற்றுமை, சகோதர ஒற்றுமை வந்து இன்னைக்கு அதிகமாக பலப்படக்கூடிய, உறவு பலப்படக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல கம்பெனி, பெஸ்ட் கம்பெனிலிருந்து சில ஆஃபர்ஸ் இன்னைக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலர் பயன்படுத்தலாங்க. ஆரஞ்சு கலர் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் நம்பர் 6 ஆறாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் பேச்சுக்கள் மூலமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. பேச்சில் அனுபவ அறிவு தெரிவிக்கும். மேலும் உங்கள் காரியங்களை சாதிக்க உங்கள் பேச்சு உறுதுணையாக இருக்குங்க. உங்கள் குழந்தைகள் மூலமாக பெருமைமிக்க தருணங்கள் உண்டுங்க. ஏன்னா உங்கள் குழந்தைகள் அவருடைய வேலைகளை கரெக்டாக செஞ்சு முடிப்பாங்க. அதனால பெருமையாக இருப்பீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய ஆசைகள், பெரும்பாலான ஆசைகள் நிறைவேறும். நீங்கள் இறைவன்ட்டு வைத்த பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணுங்க. கற்பனை சார்ந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய அன்பர்கள், கற்பனை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அலுவலர்களுக்கு அல்லது துறையினருக்கு இப்பொழுது சிறப்பான ஒரு யோகம் இருக்குங்க. உங்களது கற்பனை திறன் மேம்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதற்கான நேரம் வந்திருக்குங்க. மனசுல எப்ப பாரு ஒரு ஊக்கம், ஒரு என்கரேஜ் இருந்துகிட்டே இருக்குங்க. அதனால சந்தோஷமான ஒரு நாள். ஆடம்பரத்துல கொஞ்சம் ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைக்கு உங்களுக்கு இருக்கிறது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.